அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம், அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம். அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம், மெஞ்ஞான ரகசியம் மேன்மைகளின் பிறப்பிடம், மெஞ்ஞான ரகசியம் மேன்மைகளின் பிறப்பிடம். அஞ்ஞானம் நீக்க வந்த அண்ணல் நபி பொக்கிஷம், ஹலீலாம் நாயகம் அது காலத்தின் மாதவம், ஹலீலாம் நாயகம் அது காலத்தின் மாதவம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம், அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம். பூமியிலே இறை பொறுப்பை தாங்குகின்ற முக்கியம், பூமியிலே இறை பொறுப்பை தாங்குகின்ற முக்கியம். வலிமார்கள் வாழ்ந்ததற்கு வாழுகின்ற சாட்சியம். தோன்றி வந்த மகான்கள் எல்லாம் தோன்றுகின்ற துறைமுகம், தோன்றி வந்த மகான்கள் எல்லாம் தோன்றுகின்ற துறைமுகம். முன்னோர் சொன்ன ஞானமெல்லாம் மொத்தமான தத்துவம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம், அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம். முன்னோர் சொன்ன ஞானமெல்லாம் மொத்தமான தத்துவம். ஒரு சொல்லில் கோடி நூற்கள் பதித்திருக்கும் அச்சகம், உற்று பார்த்து படிப்பவர்க்கோ பிற பஞ்ச நூலகம். ஒரு சொல்லில் கோடி நூற்கள் பதித்திருக்கும் அச்சகம், உற்று பார்த்து படிப்பவர்க்கோ பிற பஞ்ச நூலகம். கைப்பிடித்து கருணையோடு கூட்டிச் செல்லும் தாயகம், கைப்பிடித்து கருணையோடு கூட்டிச் செல்லும் தாயகம். கவலையற்ற இடத்தில் சேர்க்கும் கதி மோட்ச பாக்கியம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம், அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம். அல்லாஹ்வின் ஓவியம்.
அறிவாலே அளக்க வந்தோர் அடைந்திடாத வெற்றிடம், அறிவாலே அளக்க வந்தோர் அடைந்திடாத வெற்றிடம். அன்பென்னும் வாசல் கண்டால் ஓடி வரும் உற்சவம். குர்ஆனை போலே இதுவே நேர்வழியும் காட்டிடும், குர்ஆனை போலே இதுவே நேர்வழியும் காட்டிடும். குற்றம் கொண்ட நெஞ்சை மேலும் வழிகெடுத்து வீழ்த்திடும், குற்றம் கொண்ட நெஞ்சை மேலும் வழிகெடுத்து வீழ்த்திடும். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம். இஸ்லாத்தை காக்க வந்த இரசூலின் லட்சியம், இஸ்லாத்தை காக்க வந்த இரசூலின் லட்சியம். எதிர்த்து நிற்கும் வஹாபிக்கோ அலியாரின் ஆயுதம். இஸ்லாத்தை காக்க வந்த இரசூலின் லட்சியம், எதிர்த்து நிற்கும் வஹாபிக்கோ அலியாரின் ஆயுதம். வானில் புது ஞான கோலாய் வலம் வரும் ஒளி நட்சத்திரம், வானில் புது ஞான கோலாய் வலம் வரும் ஒளி நட்சத்திரம். உலகை சுற்றி சத்தியத்தை விதைக்கும் மகாமான்மியம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம். அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம். செயல்களெல்லாம் சிற்பம் போல செதுக்கிய அணி இலக்கணம், செயல்களெல்லாம் சிற்பம் போல செதுக்கிய அணி இலக்கணம். அசைவுகளும் பாடமாகும் எழில் அர்த்த சாஸ்திரம், அசைவுகளும் பாடமாகும் எழில் அர்த்த சாஸ்திரம். சிந்துகின்ற புன்னகையில் செம்மல் நபி வசீகரம், சிந்துகின்ற புன்னகையில் செம்மல் நபி வசீகரம். சிற்றுடலில் வாழுகின்ற பேருலக பூரணம், சிற்றுடலில் வாழுகின்ற பேருலக பூரணம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம். அருகிலே சென்று பார்த்தால் ஆனந்த அதிசயம். மெஞ்ஞான ரகசியம் மேன்மைகளின் பிறப்பிடம். அஞ்ஞானம் நீக்க வந்த அண்ணல் நபி பொக்கிஷம். ஹலீலாம் நாயகம் அது காலத்தின் மாதவம், ஹலீலாம் நாயகம் காலத்தின் மாதவம். அல்லாஹ்வின் ஓவியம் அழகான காவியம்.